நவராத்திரியின் எட்டாம் நாளில் வழிபடப்படும் மகா கௌரி தூய்மை, அமைதி, அழகு, கருணை ஆகியவற்றின் அடையாளமாக வெண்மை நிறமுடன் திகழ்கிறாள். பார்வதி தேவி சிறுவயதிலிருந்தே சிவபெருமானையே தனது கணவனாக அடைய விரும்பினாள். அவரது விருப்பத்தைக் கண்டு நாரதர் அவருக்கு கடுமையான தவம் செய்ய அறிவுரை கூறினார். இமயமலையின் காட்டில் பார்வதி தேவி பல வருடங்கள் கடுமையான தவம் செய்ததால் அவளது உடல் மிகவும் வாடி கருமையான நிறம் அடைந்தது. அவளது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவளை அருளால் ஏற்றுக்கொண்டார். அவரது கருமை நிறம் நீங்க பார்வதியை கங்கை நதியில் நீராடச் செய்தார். நீராடிய பின்னர் பார்வதியின் உடல் பளிங்கு போன்ற வெண்மையுடன் மிளிர்ந்தது. அவள் மிகச் சுத்தமான ஒளிவீசும் வடிவில் தோன்றினாள். அந்த உருவமே மகாகௌரி என்று அழைக்கப்பட்டது. வெள்ளை நிறம் அவளது முழுமையான சுத்தத்தின் அடையாளமாக கூறப்படுகிறது. சிவனின் சக்தியாக அனைத்து பாவங்களையும் அழித்து பக்தர்களுக்கு புதிய வாழ்வு, அமைதி, முக்தி தருகிறாள். நல்லவர்களை பாதுகாப்பதும் தீய செயல்களை செய்பவர்களை தண்டிப்பதும் தனது பக்தர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி அனைத்து துன்பங்களையும் நீக்கும் சக்தி கொண்டவள் மகா கௌரி. மகா கௌரியை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி திருமண வாழ்வில் நல்லிணக்கம் ஏற்படும்.